பகவான் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பதினேழாம் ஆண்டு வழுக்கு மரம் ஏறுதல் மற்றும் உரியடித்தல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலின் கிரிவலப்பாதையில் உள்ள அடி அண்ணாமலை கிராமத்தில் பதினேழாம் ஆண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு வழுக்கு மரம் ஏறுதல் மற்றும் உரியடித்தல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. உரியடித்தல் திருவிழாவில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று இருபத்தைந்து அடி உயரமுள்ள வழுக்கு மரம் ஏறி உரியடித்தனர். கிரிவலப்பாதையில் உள்ள அடியண்ணாமலை கிராமத்தில் ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்று காலை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் மாலையில் சிறுவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை போன்று வேடமணிந்து கிராமத்தில் உள்ள அனைத்து வீதிகளிலும் ஊர்வலமாக வந்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடினர். பின்னர் வழுக்கு மரம் ஏறி உரியடித்தல் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்று உரியடித்தனர். இதனை ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டனர்.